நகரும் ராட்சத பனிப்பாறை பிரித்தானிய தீவு மீது மோதும் அச்சம், ஏற்பட போகும் பேராபத்து. நடுவானில் ஏற்பட்ட குழப்பம், அலறிய 245 பயணிகள் அவசர தரையிறக்கம். சூடானில் மருத்துவமனை மீது ட்ரோன் தாக்குதல், 67 பேர் உயிரிழப்பு, உலக நாடுகள் அதிரடி கண்டனம். எது வேண்டுமானாலும் நடக்கலாம், donald trump ஆல் மாறும் சர்வதேச அரசியல். தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள பிரிட்டிஷ் தீவான தெற்கு ஜார்ஜியாவின் மீது ராட்சத பனிப்பாறை மோதும் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனை விட 2 மடங்கு பெரியதாகவும் 130 அடி உயரமாகவும் இருக்கும் இந்த ட்ரில்லியன் தொன் எடையுள்ள பனிப்பாறை கடந்த மாதம் தனது நிலையிலிருந்து உடைந்து வடக்கு நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது. குறித்த பனிப்பாறையானது சில வாரங்களில் இது தீவை அணுகும் போது தீவின் வளமான வன விலங்குகளுக்கு பேரழிவு ஏற்படலாம் என்று விஞ்ஞானிகள் அஞ்சுவதாக தெரிவித்துள்ளனர். தெற்கு ஜார்ஜியாவை சுற்றியுள்ள ஆழமற்ற நீரில் பனிப்பாறை தரை தட்டினால் பென்குயின் குஞ்சுகளுக்கு உணவு தேடுவதற்கான முக்கியமான பாதைகள் தடைப்படும் எனவும், இதனால் தங்களுக்கும் தங்கள் குஞ்சுகளுக்கும் உணவு தேடுவதற்காக பென்குயின் தொலைதூரம் நீந்த வேண்டியிருக்கும், அதிக ஆற்றலை செலவழித்து குறைவான உணவுடன் திரும்ப வேண்டியிருக்கும். இந்த அதிகரித்த ஆற்றல் செலவு பென்குயின் குஞ்சுகளின் இறப்பு விகிதத்தை கணிசமாக அதிகரிக்கும் என்று பிரிட்டிஷ் அண்டார்டிக் சர்வேயின் இயற்பியல் கடலியலாளர் ஆண்ட்ரூ மேஜர் கூறுகிறார். தொழிலுக்கு வளர்ச்சி மற்றும் விஞ்ஞான துறையில் வளர்ச்சியின் காரணமாக உலகில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் விலங்குகளையும் சேர்த்து பாதிப்பிற்கு உள்ளாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. விமானம் ஒன்று நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக லாகோஸில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சமீப காலங்களாக தொடர்ச்சியாக நிகழும் விமான விபத்து காரணமாக விமானத்தில் பயணிக்கின்ற பயணிகளின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்நிலையில் நைஜீரியாவின் லாகோஸில் இருந்து வாஷிங்டன் டிசிக்கு பயணித்த யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முர்தலா முகம்மது சர்வதேச விமான நிலையத்தில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. 245 பயணிகள் மற்றும் 11 குழு உறுப்பினர்களுடன் பயணித்த குறித்த விமானத்தில் கேபின் அழுத்தம் குறைந்து பலமுறை திடீரென உயரம் குறைந்தது. இதனால் பயணிகள் மத்தியில் அச்சம் மற்றும் காயங்கள் ஏற்பட்டன. நைஜீரியா கூட்டாட்சி விமான நிலைய ஆணையம் விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியதாகவும், ஆனால் 4 பயணிகள் மற்றும் 2 குழு உறுப்பினர்கள் கடுமையான காயங்களுடன், 27 பயணிகள் மற்றும் 5 குழு உறுப்பினர்கள் லேசான காயங்களுடனும் இருப்பதாகவும் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் அவசர சேவைகள் விரைவாக செயல்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி மருத்துவ உதவி வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீடியோ காட்சிகள் விமானத்திற்குள் நிலவிய குழப்பத்தை தெளிவாக காட்டுகிறது. கேபின் அழுத்த இழப்பு மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட அவசர தரையிறக்கத்திற்கு வழிவகுத்த தொழில்நுட்ப கோளாறின் காரணம் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
சூடானில் மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் டசின் கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆப்பிரிக்காவின் soudan நாட்டில் இராணுவம் மற்றும் துணை இராணுவத்திற்கு இடையே நீண்ட காலமாக தொடர்ந்து வரும் அதிகார போராட்டம் நாட்டின் அமைதி மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கையை பெரிதும் பாதித்து வருகிறது. இவ்விரு தரப்பினருக்கும் இடையேயான மோதல்கள் காரணமாக ஏற்படும் மனிதநேய நெருக்கடி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த உள்நாட்டு போரின் கொடூரத்தை எடுத்துக்காட்டும் வகையில் சூடானின் எல் பஷாரில் செயல்பட்டு வந்த ஒரு மருத்துவமனை ஆளில்லா விமானம் மூலம் தாக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் 67 அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். ஒரு மருத்துவமனை போன்ற பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்தை தாக்குவது மனித நேயத்திற்கு எதிரான செயலாகும். இந்த கொடூர செயலுக்கு உலக நாடுகள் பலவும் கண்டனம் தெரிவித்துள்ளன. அத்துடன் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் மருத்துவமனைகளை தாக்குவது போர்க்குற்றமாகும் என்று பல நாடுகள் தெரிவித்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால் சிறையில் அடைக்கப்படும் அபாயம் இருப்பதைக் கண்டு ஃபேஸ்புக் கோடீஸ்வரர் மார்க் ஜூக்கர்பெர்க் உண்மையிலேயே பயப்படுகிறார் என்று அரசியல் நிபுணர் டோரி ஸ்டீவர்ட் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, அமெரிக்க ஜனாதிபதியாக donald trump பொறுப்புக்கு வந்ததில் இருந்து மெட்டா உரிமையாளர் போன்ற தொழில்நுட்ப ஜாம்பவான்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள் என்று ஜூக்கர்பெர்க்கிற்கு நெருக்கமான வட்டாரத்தில் இருந்து தகவல் கசிந்துள்ளதாகவே அரசியல் நிபுணர் டோரி ஸ்டீவர்ட் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் உலகின் மிகப்பெரிய பணக்காரரும் விவாத கருத்துக்களை தொடர்ந்து முன்வைத்து வருபவருமான எலான் மஸ்குடன் ஜூக்கர்பெர்க் காணப்பட்டார். இது மட்டும் அல்லாது எப்போதும் நடந்திராத வகையில் அமெரிக்காவின் பெரும் கோடீஸ்வரர்கள் அனைவரும் ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் காணப்பட்டது உண்மையில் அந்த வரிசையில் சிலருக்கு ஏற்பட்டுள்ள பயமே காரணம் என சர்வதேச ஊகங்கள் எழுந்து வருகின்றன. மார்க் ஜூக்கர்பெர்க் விவாதத்தில் ட்ரம்பை அவர் பகைத்து கொண்டால் சிறைக்கு செல்ல நேரிடும் என அவர் அஞ்சுவதாகவே அரசியல் நிபுணர் டோரி ஸ்டீவர்ட் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த முறை ஜோ பைடனின் வெற்றிக்கு பின்னால் மார்க் ஜூக்கர்பெர்க்கின் ஃபேஸ்புக் நிறுவனம் இருப்பதாக ட்ரம்ப் கருதுவதாகவும் கூறப்படுகிறது. 2020 தேர்தல் வெற்றி தம்மிடம் இருந்து பறிக்கப்பட்டதாக donald trump தற்போதும் உறுதியாக நம்பி வரும் நிலையில் அதில் மெட்டா நிறுவனத்திற்கும் பங்கிருப்பதாக ட்ரம்ப் வட்டாரங்கள் கருதக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் 2020 தேர்தலில் ட்ரம்பின் வெற்றியை பறித்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்பதே உண்மை. இது மாத்திரமின்றி அமெரிக்க நீதித்துறை மீது மக்கள் நம்பிக்கை இழந்து வருவதாகவும் அதன் வெளிப்பாடாகவே ஜோ பைடன் தமது குடும்ப உறுப்பினர்களுக்கே உத்தியோகபூர்வ மன்னிப்பு வழங்கியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க நீதித்துறையை பழிவாங்கும் கருவியாக ஜோ பைடன் நிர்வாகம் மாற்றி வைத்துள்ளதாக donald trump ஆதரவாளர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இதனாலேயே ட்ரம்ப் பொறுப்புக்கு வந்ததும் 2021 நாடாளுமன்றத்தில் கலவரத்தில் ஈடுபட்ட அனைவருக்கும் மன்னிப்பு வழங்கி விடுவித்துள்ளார் என்று கூறப்படுகிறது.
தற்போது சர்வதேச அரசியலை புரட்டி போட்டு வரும் ட்ரம்ப் ரஷ்யாவுடனான போரை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தவிர்த்திருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நேட்டோவில் இணைவது என்ற உக்ரைனின் முடிவுக்கு எதிராக அந்நாட்டின் மீது ரஷ்யா படையெடுத்து தொடர்ச்சியாக 2 வருடங்கள் நடைபெற்று வருகிறது. இதற்கு உக்ரைனும் பதிலடி கொடுத்து வருகிறது. கீவ், கார்கிவ், டொனெட்ஸ்க் உள்ளிட்ட பல முக்கிய நகரங்களை ரஷ்யா முதலில் தாக்குதல் நடத்தி கைப்பற்றியது. இதன் பின்னர் அவற்றை உக்ரைன் பதிலடி கொடுத்து மீட்டது. குறித்த இந்த யுத்தமானது தொடர்ந்து 3ஆம் ஆண்டு நிறைவை நோக்கி செல்கிறது. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவு கிடைத்து வருகிறது. இதற்கேற்ப அந்நாடுகளும் இராணுவம் மற்றும் நிதி உதவியை வழங்கி வருகின்றன. உக்ரைனிடம் போரை மேற்கொள்வதற்கு ரஷ்யாவுக்கு வடகொரியாவும் இராணுவ தளவாடங்கள் மற்றும் வீரர்களை அனுப்பி மறைமுக உதவி செய்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சமீபத்திய அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற ட்ரம்ப் ஃபோக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் ஜெலன்ஸ்கி மிகப்பெரிய அதிக சக்தி வாய்ந்த நாட்டுக்கு எதிராக போரிட்டு வருகிறார். ரஷ்யாவின் இராணுவ பலத்திற்கு எதிராக போரிடுவது என்பது வீணானது. அதனை அவர் செய்திருக்க கூடாது என வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். இது பற்றி மேலும் குறிப்பிடுகையில், போரை தவிர்க்க ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் அவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அதனை நான் எளிதில் செய்திருப்பேன் எனவும் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளின் மோதலால் லட்சக்கணக்கானோர் காயமடைந்தும் பாதிக்கப்பட்டும் உள்ளனர். எனினும் ரஷ்யா விரைவில் போரை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் அந்நாட்டுக்கு எதிராக அமெரிக்கா பெரிய அளவில் வரிகளை விதிக்கும் என ட்ரம்ப் கூறியுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.